கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்படும் வாராந்திர ரயிலுக்கு LHB பெட்டிகள் வழங்கப்படுகிறது. ஆனால் ஸ்லீப்பர் பெட்டிகள் குறைக்கப்பட்டு AC பெட்டிகள் அதிகரிக்கப்பட இருக்கிறது. மற்றும் திருநெல்வேலி எலகங்கா சிறப்பு ரயிலின் கடைசி 2 சேவைகளுக்கான முன்பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறதா? இதே போலவே தாம்பரம் நாகர்கோவில் மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில்கள் ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 07355 07356 என்ற எண்ணில் ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே சனி ஞாயிறுகளில் சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஓராண்டுக்கு மேலாக இந்த ரயிலானது ICF வகையிலான பெட்டிகளை கொண்டு மட்டுமே தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில்களுக்கு LHB வகையிலான பெட்டிகளை வழங்குவதாக தென்மேற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் மே 25ஆம் தேதியிலிருந்து ஹூப்ளியிலிருந்தும் நாளை மே 26ஆம் தேதியிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்தும் இந்த ரயிலுக்கான LHB பெட்டிகளானது வழங்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலுக்கு 2 வகையிலான கோச் கம்போசிஷன் இருக்குது. ஒன்று இந்த மே மாதத்திலிருந்து வழங்கப்படக்கூடிய ஒரு கோச் கம்போசிஷன் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் 2 ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கு பதிலாக 2 AC பெட்டிகள் வந்து இணைக்க போறாங்க. அதன்படி இன்றைய தினம் மே 25ஆம் தேதியிலிருந்து ஒரு AC 2 tyre பெட்டியும் 3 AC 3 tyre பெட்டிகளும் 2 AC 3 tyre economy பெட்டிகளும் 9 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 4 அன்ரிசர்வ்ட் 2 SLRD EOG பெட்டிகளுடன் சேர்த்து 21 LHB பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அதே செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து இந்த ரயிலுக்கு ஒரு AC 2 tyre பெட்டியிலிருந்து 2 AC 2 tyre பெட்டிகளாக அதிகரிக்கிறாங்க. அதே போலவே 3 AC 3 tyre பெட்டிகள்ல எந்த மாற்றமும் கிடையாது. 2 AC 3 tyre economy பெட்டிகளிலிருந்து 3 AC 3 tyre economy பெட்டிகளாக அதிகரிக்கிறாங்க. அதே போலவே 9 ஸ்லீப்பர் பெட்டிகளிலிருந்து 7 ஸ்லீப்பர் பெட்டிகளாக மாற்றி 2 ஸ்லீப்பர் பெட்டிகளை குறைக்கிறாங்க. 4 அன்ரிசர்வ்ட் மற்றும் 2 EOG பெட்டிகளை சேர்க்கிறாங்க. அதன்படி அதே 21 பெட்டிகளுடன் மாற்றி அமைக்கப்பட்ட கோச் கம்போசிஷன்ல இந்த ரயில் வரும் செப்டம்பர் மாதத்திலிருந்து இயங்க இருக்கிறது. இந்த வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு LHB வகையிலான பெட்டிகள் வழங்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதனுடன் பெட்டி பகிர்மானம் செய்யும் ஹூப்ளி கொச்சுவேலி வாராந்திர ரயிலுக்கும் LHB பெட்டிகளானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே கோடை காலத்தை முன்னிட்டு திருநெல்வேலி பெங்களூர் எலகங்கா இடையே வாராந்திர சிறப்பு ரயிலானது 4 வாரங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த சிறப்பு ரயில் கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே பயணிகளிடம் போதுமான வரவேற்பு இல்லாமல் தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலுக்கான கடைசி 2 சேவைகளுக்கு ரிசர்வேஷன் சஸ்பெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்குது. இந்த சிறப்பு ரயில் கடைசி 2 வாரங்களுக்கு ரத்து செய்யப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியானது தற்போது எழுந்திருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து ஜூன் 5 மற்றும் ஜூன் 12ஆம் தேதிகளிலும், எலகங்காவிலிருந்து ஜூன் 6 மற்றும் ஜூன் 13 ஆகிய இந்த 2 தேதிகளுக்கும் ரிசர்வேஷன் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மேபி ட்ரெயின் கேன்சல் ஆகிறதுக்கு தான் ஹை சான்சஸ் இருக்குது. இதே போலவே தாம்பரம் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையானது ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் நாகர்கோவில் தாம்பரம் இடையேயும், ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து ஜூலை 1ஆம் தேதி 5 திங்கட்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கும் இந்த வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு இரவு நேர ரயிலாகவும் பகல் நேர ரயிலாக தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதே போலவே திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கும், ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து ஜூலை 1ஆம் தேதி வரை 5 திங்கட்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலிக்கும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து அம்பாசமுத்திரம், தென்காசி, ராஜபாளையம், சிவகாசி, மதுரை, பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த 2 சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சென்னை சென்ட்ரல் கொச்சிவேலி இடையே இயக்கப்படும் கரீப் ரத் சிறப்பு ரயில் சேவையும் ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் சேலம், எர்ணாகுளம் வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.